இந்த தர்மத்தை ஃபாலோ பண்ணினாதான் நீங்க குருவை ஃபாலோ பண்றதா அர்த்தம். 5000 வருஷம் கழிச்சு இப்படி ஆகும்னு தீர்மானம் பண்ணி அப்ப என்ன தேவைங்கிறத ஏற்படுத்தி வச்சுட்டு போயிருக்கா. என்னென்ன விதமா நீங்க தப்பு பண்ணுவேலோ அத்தனைக்கும் எழுதி வச்சுட்டு போயிருக்கா. பகவத் குணம் அப்படிங்கிறது பக்தியை கொடுக்கும், தத்வாரா சித்த சுத்தியை கொடுக்கும், மோட்சத்தை கொடுக்கும். கேவலம் பகவத் குணம்தான் அப்படின்னா அதை மட்டும் பேசிட்டு போகல ரிஷிகள். குரு சிஷ்யனுக்கு வேதாத்தியன பூர்த்தியில உபதேச உபனிஷத் பாகத்துல சொல்ற இடம் அது. அதுல ஒரு விஷயம் சொல்றார் அவர். ஆச்சார் அதிதி தேவோ பவ யான்யனவத்யானி கர்மாணி தானி சேவித்தவ்யானி நோயிதராணி அப்படிங்கிறார். நான் இது மாதிரி இந்த நல்ல காரியங்கள்லாம் எதை செஞ்சேனோ அதை அத்தனையும் நீ ஃபாலோ பண்ணு. சிஷ்யனை பார்த்து சொல்றார். தானி சேவித்தவ்யானி யானி அனவத்தியானி கர்மாணி தானி சேவித்தவ்யானி நோ இதராணிங்கிறார். இதராணின்னா வாத்தியார்த்தியே இத்தனை நான் சொன்ன நல்ல பழக்கத்தோட மூக்குப்படி போடுவார், அந்த பழக்கமும் இருக்கும். வெத்தலை பாக்கு போடுவார், வெத்தலை பாக்கு போடுவார், மூக்குப்படி போடுவார், காப்பி விடாம குடிப்பார், மாத்தி மாத்தி குடிப்பார். இது மாதிரி சில விலட்சணமான, இதெல்லாம் நான் தப்பா ரைட்டாங்கிறதுக்குள்ள போடல, இது மாதிரி சில காரியங்களோ சில தப்புகளோ இருந்ததுன்னா அதை பின்பற்றாதேங்கிறார் அவர். எங்க வாத்தியார் அதை செய்வார், அதை நான் செய்வேன். இப்ப லோகத்துல அப்படிதான் இருக்கு. அவர் ஒரு பரம்பரை, அது குரு பரம்பரையோ ஜனன பரம்பரையோ இருக்குங்கிறதுக்கு என்ன அடையாளம் அப்படின்னு இந்த யட்ச பிரஷ்னத்துல ஒரு கேள்வி. அப்பய தீட்சிதர் பரம்பரை நான் அப்படின்னு நான் ஒருத்தர் சொல்றாருன்னு வச்சுக்கோங்க, இன்னொருத்தர சொல்ல மாட்டான், என்னையே சொல்லிக்கிறேன், நான் அனந்தராம தீட்சிதர் பேரன் அப்படின்னு நான் சொல்லிட்டேன்னா எப்ப சொல்லிக்கலாம் அப்படின்னா அவர் என்ன தர்மத்தை செஞ்சாரோ அதை நான் செஞ்சாதான் சொல்லலாம். அந்த தர்மத்தை நான் செய்யாம சொல்லக்கூடாது. அந்த தர்மத்தை செய்யற பரிந்தம் தான் அந்த பரம்பரை இருக்குன்னு அர்த்தம். அந்த அந்த தர்மத்தை செய்யலைன்னா அந்த பரம்பரை முடிஞ்சு போயிடுத்து அதோட அப்படின்னு அர்த்தம். அதனால குரு செஞ்ச நல்ல காரியங்களை செஞ்சாதான் அந்த குருவை ஃபாலோ பண்றதா அர்த்தமே தவிர, அவர் சிகரெட் குடிப்பார், அவர் இந்த காரியம் பண்ணுவார், அவர் அந்த காரியம் பண்ணுவார், பொடி போடுவார், வெத்தலை பாக்கு போடுவார், அதெல்லாம் செஞ்சதுனால குருவோட சிஷ்யனா ஆயிட முடியாது. எதுக்கு சொல்றேன்னா, பெரும்பாலும் எல்லாரும் ட்ரெஸ்ஸிங்லேருந்து ஆரம்பிச்சு மேனரிசத்துலேருந்து ஆரம்பிச்சு பிசிக்கலா உள்ள பாடி லாங்குவேஜ்லேருந்து ஆரம்பிச்சு அதெல்லாம் ஃபாலோ பண்றானே தவிர, நான் சொன்ன இந்த தர்மத்தை ஃபாலோ பண்றது கிடையாது. இந்த தர்மத்தை ஃபாலோ பண்ணினாதான் நீங்க குருவை ஃபாலோ பண்றதா அர்த்தம். அவர் செஞ்ச அந்த தர்மத்தை செஞ்சாதான் நீங்க குருவை ஃபாலோ பண்றதா அர்த்தம்.
இந்த சத்சங்கத்தினாலதான் இந்த வாசனை வரும். அந்த சத்சங்கத்தை வீட்டிலேயே கொடுத்தது போக இதுல ஒரு ஆச்சரியம் என்னன்னா, இன்னைக்கு வந்து இஸ்ரேல் ஜூஸ் யூதர்களை நாம ரொம்ப புத்திசாலிங்கிற மத்தியில ஒரிஜினலா புத்திசாலி ரிஷிகள் தான். ரிஷிகளோட புத்திக்கு கிட்டக்கையே வர முடியாது. உத்தரால 5000 வருஷம் கழிச்சு இப்படி ஆகும்னு தீர்மானம் பண்ணி அப்ப என்ன தேவைங்கிறத ஏற்படுத்தி வச்சுட்டு போயிருக்காங்க. ஒரு காரியத்தை எடுத்துட்டா, ஸ்ரௌதஸ்மார்த்த காரியங்கள் எடுத்துட்டோம்னா அந்த காரியங்கள்ல பன்னெண்டே இருக்கிறதே இந்த இடத்துல இந்த தப்பு வந்தா இதுக்கு என்ன பிராயஷ்சித்தம்னு எழுதி வச்சுட்டு போயிருக்காவா. கவனிச்செல்லாம் தெரியும். இந்த பிராயஷ்சித்தத்தை எப்படி யோஜனை பண்ணியிருக்கா பாருங்கோவா. எப்படி யோஜனை பண்ணியிருக்கான்னா, என்னென்ன விதமா நீங்க தப்பு பண்ணுவேலோ அத்தனைக்கும் எழுதி வச்சுட்டு போயிருக்கா. அத்தனைக்கும் எழுதி வச்சுட்டு போயிருக்கா. இவ எழுதி வைக்கிற காலத்துல அந்த தப்பு கிடையாது. அதான் ஒரு ஆச்சரியம் இல்லை. இவ எழுதுற காலத்துல அந்த தப்புகள்லாம் கிடையாது. இல்ல இத பேட்டன் உரிமையோடு எழுதி வச்சு என்னைக்கு இருந்தாலும் அவளுக்கு பணம் வரும், இல்ல அவ அக்கௌண்ட் போகும், பரம்பரைக்கு போகும் அப்படிங்கிற சுயநலமும் கிடையாது அவளுக்கு. கருணை தான், கருணை தான். அதனால தானே காண்ட ரிஷி தர்ப்பணம் பண்றோம் நாம, அவனி ஆவட்டத்தை பண்ற மத்தியில அதுக்காக தான். அந்த கருணைக்கு என்ன பதில் பண்ணினாலும் ஆகாது அப்படிங்கிறதுக்காக தான். அவ என்ன யோஜனை பண்ணினான்னா, இதை எப்படி ஜனங்கள்கிட்ட நில நிறுத்துறது அப்படிங்கிற கேள்வி வரத்த இந்த பிரவச்சன மார்க்கத்தை ஏற்படுத்தி வச்சுட்டு போனாவா. உபன்யாச மார்க்கத்தை. உபன்யாசம் நான் பொதுவா பேசின்னு போறேன், ஒருத்தரை குறிப்பிட்டு பேசுறதா எடுத்துக்கவே கூடாது, இதுல உள்ள விஷயத்துக்காக எடுத்துக்கிறேன். உபன்யாசங்களை பகவத் குணம் அப்படிங்கிறது இதுல அடிப்படை. பகவத் குணம் அப்படிங்கிறது வந்து பக்தியை கொடுக்கும், தத்வாரா சித்த சுத்தியை கொடுக்கும், மோட்சத்தை கொடுக்கும், அது வேற விஷயம். ஆனா கேவலம் பகவத் குணம்தான் அப்படின்னா அதை மட்டும் பேசிட்டு போகல ரிஷிகள்.
மேலும் இது போன்ற சிறப்பான நிகழ்ச்சிகளை காண இப்போவே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.